Welcome back to my channel. நான் உங்கள் Zakir Hussain, career guidance Guru. இப்போது +2 மாணவர்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து ஆஃபர்லி எக்ஸாமினேஷன் நடந்துகிட்டு இருக்கு. இப்போது ஸ்டேட் போர்டு எழுத போகிறவங்களுக்கு ஃபைனல் எக்ஸாம் வந்து மார்ச் ஃபஸ்ட் வீக்கில் ஆரம்பிக்குது. அதேமாதிரி சிபிஎஸ்சி இருக்கிறவங்களுக்கு வந்து பிப்ரவரி 15ஆம் தேதி ஆரம்பிக்குது. அதே மாதிரி ஐசிஐசிக்காரவங்களுக்கும் அதை பிப்ரவரி 17 அந்த ரேஞ்சில் ஆரம்பிக்குது. ஸோ எல்லாத்துக்குமே வந்து பப்ளிக் எக்ஸாமினேஷனோட எய்ம் தான். ஸோ எல்லா ஸ்டூடெண்ட்ஸ் கூட அல்டிமேட் எய்ம் என்னன்னா பப்ளிக் எக்ஸாமினேஷனில் அதிகமான ஸ்கோர் பண்ணணும்னு. ஏன் ஸ்கோர் பண்ணணும்? எல்லாத்துக்கும் வந்து ஸ்கோர் பண்ணுங்க ஸ்கோர் பண்ணுங்கன்னு எல்லாரும் சொல்கிறாங்க. ஏன் ஸ்கோர் பண்ணணும்? ஆப்வியஸ்லி என்னன்னா, நான் அதிக ஸ்கோர் பண்ணால் நல்ல ஒரு இன்ஸ்டியூஷனில் போய் சேரலாம், அதுதானே. இப்போ வந்து +2ல அதிக மார்க் எடுக்கிறதுனால உங்களுக்கு என்ன யூஸு? நீங்கள் நினச்ச காலேஜில் வந்து நினச்ச குரூப் கிடைக்கும். இதுதான், இதுக்காக தான் வந்து எல்லாருமே வந்து +2ல வந்து அதிகமாக வந்து +2 மார்க்குக்காக அதிகமாக வந்து எஃபர்ட் எடுக்கிறீங்க. ஒரு சிலவங்க வந்து ஜேஇ ஒரு எய்ம் இருக்கும். ஜேஇ வந்து ஒரு தனி என்ட்ரன்ஸு. ஏன்னா ஜேஇ வந்து வருஷத்துக்கு 2 தடவை நடக்கும். அதே மாதிரி வந்து ஒரு சிலவங்களுக்கு வந்து நான் டாக்டர் ஆகணும்னு எய்ம் வச்சுருப்பாங்க. அவங்க வந்து நீட்டுக்கான கோச்சிங் போவாங்க. ஸோ பேசிக்கலி வந்து எல்லாருமே வந்து யோசிக்கிறது என்னன்னா, நம்ம வந்து ஒரு பெரிய காலேஜில் சேர்ந்து லைஃப்பில் செட்டில் ஆகணும் தான் வந்து எல்லாத்தோட கனவு. அதுக்கான வந்து எஃபர்ட் வந்து எல்லாருமே சின்சியராக எடுத்துகிட்டு இருக்கீங்க, ரைட்? இப்போ எல்லாத்துக்கும் வந்து ஆஃபர்லி எக்ஸாமினேஷன் வந்து நடந்துட்டு இருக்கு. இந்த ஆஃபர்லியில் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் எஃபர்ட் எடுக்கிறீங்களோ இந்த ஆஃபர்லி மார்க் தான் வந்து நீங்கள் வந்து பப்ளிக்ல எடுக்க போகிற மார்க்குக்கான ஒரு முன்னோட்டம். ஸோ நீங்கள் +2ல ஆஃபர்லியில் என்ன மார்க் எடுக்கிறீங்களோ அதை வச்சே வந்து நம்ம என்ன செஞ்சிடலாம், ஜட்ஜ் பண்ணிடலாம். நீங்கள் வந்து ஓரளவு வந்து பப்ளிக்ல வந்து எவ்வளோ மார்க் எடுப்பீங்கன்னு. ஸோ அதனால வந்து நான் மெயினாக இப்போ சொல்ல வர்றது என்னன்னா, ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்ஸுக்குமே வந்து ஒவ்வொரு கேப்பபிள் இருக்குது. ஸோ வந்து எல்லாருமே வந்து ஜெய் கிளியர் பண்ண முடியாது, எல்லாருமே வந்து நீட்லையும் கிளியர் பண்ண முடியாது. ஏன்னா மெயினாக சீட்ஸ் அவ்வளோதான். இப்போ வந்து நீங்கள் ஜெயின்னு பார்த்தீங்கன்னா ஓவரால் எல்லா கம்யூனிட்டியும் சேர்த்து வந்து 60,000 சீட்டு தான். அதே மாதிரி தமிழ்நாட்டில் வந்து நீங்கள் வந்து நீட்டு வந்து டாக்டர் ஆகணும்னு பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக நான் சொன்னாலும் 5,000 சீட்ஸ்குள்ளே தான், அவ்வளோதான் இருக்கும். ஸோ இங்கே 60 + 5 65 போக வந்து மிச்சம் இருக்கிறதெல்லாம் வந்து நீங்கள் 65,000 சீட் போக மிச்சம் எல்லாமே வந்து உங்களுடைய எந்த மார்க் பேஸ் பண்ணி வரும்னா உங்களுடைய +2 மார்க். இந்த ரெண்டு மட்டும்தான் என்னது நீங்கள் தனி என்ட்ரன்ஸ் எழுதுது. மிச்சம் மேக்சிமம் நிறைய இன்ஸ்டியூஷன் வந்து என்னன்னா உங்களுடைய +2 டோட்டல் மார்க். இதை வந்து மறந்துடவே மறந்துடாதீங்க. நிறைய பேர் என்ன சொல்லலாம்னா நீங்கள் ஜெய் கிளியர் பண்ணுங்க, நீட் கிளியர் பண்ணுங்க, ஜெய் போனால் லைஃப் செட்டில் ஆகும். ஆப்வியஸ்லி ஜெய் போனால் வந்து லைஃப் கிளியர் ஆகும், உண்மைதான். ஆனால் தமிழ்நாடு மக்கள் எத்தனை பேர் வந்து ஜெய் வந்து ஆல் ஓவர் இந்தியாவில் ஃபுல்லாக வந்து இருக்கிற இன்ஸ்டியூஷன் எத்தனை பேரண்ட்ஸ் அனுப்புறீங்க? ஏன்னா வந்து அதிகமான வந்து எல்லாத்தோட எய்ம் என்னன்னா ஐஐடி சென்னை. அதுவும் ஐஐடி சென்னை சேர்றதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்? ஜெய் அட்வான்ஸ் கிளியர் பண்ணி ஐஐடியில் சேரணும். ஸோ மேக்ஸிமம் எல்லாத்தோட எய்ம் என்னன்னா என்ஐடி திருச்சி, அப்படி இல்லைன்னா என்ஐடி வாராங்கல், இல்லாட்டினா கேரளாவில் இருக்க என்ஐடி, இந்த ரேஞ்சுக்குள்ளே தான் வந்து எல்லாத்தோட மைண்ட் தாட் இருக்கும். அது போக வந்து அதிகமாக வந்து நம்ம தமிழ்நாடு மக்கள் அதிகமாக யோசிக்கிறது. ஆனால் வந்து நான் என்ன சொல்றேன்னா மேக்சிமம் வந்து நீங்கள் எங்கே ஆல் ஓவர் இந்தியாவில் இருக்கிற எல்லா இன்ஸ்டியூஷன்ல போய் படிக்கணும். ஆனால் சினாரியோ வந்து அந்த மாதிரி கிடையவே கிடையாது. ஸோ அப்போ வந்து உங்களுக்கு இந்த ஆஃப் தெரிஞ்சிடும் நீங்கள் எந்த ரேஞ்சில் வந்து உங்கள் மார்க் இருக்கு. ஸோ அதுக்காக வந்து நான் பேரண்ட்ஸ்க்கு நான் சொல்றது என்னன்னா, நீங்கள் வந்து உங்களுடைய கனவை வந்து உங்களுடைய ஸ்டூடெண்ட்ஸ்ல வந்து ரொம்ப திணிக்காதீங்க. ஓரளவு அவங்க ஸ்கோர் பண்ணிட்டு இருக்காங்கன்னா நீங்க வந்து ரொம்ப எஃபர்ட் எடுக்கிறது ஓகே. அவங்களே வந்து ஒரு ஆவரேஜ் மார்க் தான் எடுக்கிறாங்க, அவங்களுடைய ரேஞ்சே வந்து ஒரு 60-65 ரேஞ்சில் தான் இருக்காங்க. அப்போ வந்து ஏன்னா கிராஜுவல் க்ரோத், அவங்க 10th என்ன எடுத்தாங்க, +1ல என்ன எடுத்தாங்க, இப்போ மிட் டேர்ம்ல என்ன எடுத்தாங்க, எல்லாமே வந்து உங்களுடைய குழந்தைகளோட ரேஞ்ச் வந்து உங்களுக்கே தெரியும். ஸோ அந்த ரேஞ்சை வந்து நீங்கள் வந்து ஓவர் வந்து ப்ரெஷரைஸ் பண்ணாதீங்க. அது ஏன் ஒரு ஓவர் ப்ரெஷரைஸ் பண்ணாதீங்கன்னா, சைக்காலஜிக்கலாக வந்து குழந்தைகளை வந்து ரொம்ப வந்து நீங்கள் பேரண்ட்ஸ் தான் வந்து நான் என்ன நினைக்கிறேன்னா நிறைய வந்து டார்ச்சர் பண்ணுற மாதிரி நினைக்கிறேன். ஏன்னா அவங்க வந்து அவங்களால முடியாதது ஒன்று, இன்னொன்று வந்து சொசைட்டியில் வந்து உங்கள் ரிலேட்டிவ்ல யாராவது ஒருத்தவங்க அச்சீவ்மெண்ட் பண்ணியிருப்பாங்க, இந்தா பாரு அந்த குழந்தை வாங்கியிருக்கு, நீனும் இதில் மாதிரி பண்ணணும்னு சொல்லி உங்களுடைய குழந்தைகளை வந்து ஃபோர்ஸ் பண்ணாதீங்க. ஏன்னா இந்த வயசு தான் வந்து உங்களுடைய அரவணைப்பு தேவை. இந்த இடத்துல வந்து நீங்க வந்து மார்க்கு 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 மார்க்குன்னு விரட்டாதீங்க. மார்க்குக்காக எப்போ விரட்டலாம்னா, அவங்க வந்து ஒரு நல்லா படிச்சுட்டு இருக்க ஸ்டூடெண்ட்டை வந்து நீங்க இன்னும் புஷ் பண்ணி அவங்கள வந்து பண்ணலாம். அவங்களே வந்து ஒரு ஆவரேஜ் ஸ்டூடெண்டா இருந்தீங்கன்னா அவங்கள வந்து ஓவர் வந்து ப்ரெஷர் பண்ணாதீங்க. ஏன்னா ஜெயில போய் அதே மாதிரி நீட்ல போய் தான் வந்து சாதிக்கணும் கிடையவே கிடையாது. சாதிக்கிறதுக்கு நிறைய இடங்கள் இருக்கு, புரியுதா? நீங்க வந்து இது மட்டுமே வந்து வாழ்க்கை கிடையாது, அது போக வந்து நிறைய வாழ்க்கை இருக்கு. ஸோ அதனால வந்து எவ்வளோ கேளோ வந்து உங்க படிக்க வைக்க பாருங்க. அப்படி இல்லையா ரொம்ப ப்ரெஷரைஸ் பண்ணாதீங்க. கண்டிப்பா வந்து உங்களுடைய குழந்தைகள் வந்து கண்டிப்பா வந்து வாழ்க்கையில சாதிப்பாங்க.
யாரோடய நீங்கள் மெயினாக இப்போதைக்கு கம்பேர் பண்ணாதீங்க. இப்போதைக்கு வந்து முடிஞ்ச வரை வந்து உங்கள் குழந்தைகளை வந்து நீங்கள் தான் வந்து சப்போர்ட்டாக பண்ணி முடிஞ்ச வரை வந்து அவங்கள அன்பாக தான் வந்து நீங்கள் என்ன செய்யணும், படிக்க வைக்க முயற்சி பண்ணணும். நீங்கள் ஓவராக வந்து அவங்கள வந்து ப்ரெஷர் பண்ணி ப்ரெஷர் பண்ணி இன்னொருத்தவங்க கம்பேர் பண்ணீங்கன்னா அவங்க வந்து ஒரே தாட்டில் தான் இருந்து சைக்காலஜிக்கலாக வந்து அஃபெக்ட் ஆகிற சான்சஸ் நிறையா இருக்குது. Let them ஃப்ரீயாக விடுங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும், உங்களுடைய குழந்தைகளுக்கு தெரியும் அவங்க என்ன ஆகணும்னு. அவங்களுக்குன்னு ஒரு கனவுகள் இருக்கும், புரியுதா? அதனால வந்து மார்க்கை மட்டும் வந்து வாழ்க்கை கிடையாது. மார்க்கும் வாழ்க்கை, ஆனால் மார்க்கு மட்டும் வாழ்க்கை கிடையாது. ஸோ அதனால வந்து உங்களுடைய குழந்தைகளை வந்து இப்போவே தெரியும் உங்களுக்கு, உங்களுக்கு மனசாட்சிக்கு தெரியும் உங்கள் ஸ்டூடெண்ட்டோட கேபபிள். ஸோ அதுக்கேற்ற மாதிரி வந்து அதுலேருந்து கொஞ்சம் இதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணுங்க. ஓவர் ப்ரெஷரைஸ் பண்ணாதீங்க. ஓவர் ப்ரெஷரைஸ் பண்ணீங்கன்னா அவங்க சைக்காலஜிக்கலாக வந்து அஃபெக்ட் ஆகிற வாய்ப்பு இருக்குது. அதனால வந்து it's a right time உங்கள் ஸ்டூடெண்ட்டை வந்து நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுறது. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை like, comment, share, subscribe. Bye.